வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி மீன லக்கணத்தை பற்றி பார்ப்போம். மீன லக்கணத்துக்கு கணவன் மனைவி எப்படி இருந்தால் அவயோகம், எப்படி இருந்தால் சுகயோகம். மீன லக்கணத்துக்கு ஏழில் சுக்கிரன் அமரக்கூடாது. ஏன்னா அஷ்டமாதிபதி ஏழில் அமரக்கூடாது. மீன லக்கணத்துக்கு ஏழில் சூரியன் அமரக்கூடாது. ஏன்னா ஆறு கூட ஏழில் அமரக்கூடாது. மீன லக்கணத்துக்கு ஏழு குடையவன் ஏழில் ஆட்சி பெறக்கூடாது. மீன லக்கணத்துக்கு நாலில் புதனோ பத்தில் புதனோ நாலு ஏழு பத்தில் புதன் ஆட்சி பெறக்கூடாது. செவ்வாய் புதன் ஒன்று சேரவே கூடாது. குரு சுக்கிரன் செவ்வாய் இதெல்லாம் சேர்ந்தால் போகத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு குற்றம் யாரும் போகம் தெரிவிக்கிற அமைப்பு அங்கே இருக்காது. கணவன் மனைவி அமைகிற அமைப்பு அங்கே இருக்காது. பன்னெண்டாம் இடத்துல சனியும் பன்னிரெண்டாம் இடத்துல அயன சயன போனதுல சனியும் சந்திரன் ஒன்று போனாலே அயன சயன போகம் போச்சு, தூக்கம் போச்சு, நிம்மதி போச்சு, எல்லாம் போச்சுன்னு ஆகிடும். இது அவயோகம். எப்படி இருந்தால் சுபயோகம் அப்படின்னா, இப்போ மீன லக்கணத்துக்கு மூணு மூணுல மூணுலன்னா ரிஷபமலையில் சுக்கிரன் ஆட்சி பெற்று அதனோட ச சனி கூடிடணும். ஏன்னா மூன்றாம் இடம் போகத்துக்கு ஒன்பது தர்ம கர்மதியாக வந்துடுவார் சனி. அங்கே புதன் கூடிடணும். புதன் மூன்றாம் இடத்துக்கு தன பஞ்சமாதியாக வந்துடுவார். அப்போ தொட்டதெல்லாம் ஜெயிக்கும், முயற்சியெல்லாம் ஜெயிக்கும், என்ன தொட்டோம் எல்லாமே ஜெயமாகும். இது இப்படி இருந்துட்டால் கணவன் அந்நியமாக இருப்பாங்க. குரு பா குருவோட பார்வையோ செவ்வாயோட டச்சோ பார்வையோ செவ்வாய் புதன் பார்வையோ இதெல்லாம் இல்லாமல் இப்படி தனியாக மிங்கில் ஆயிடணும். அப்போ மிதுனத்துலேயோ ரிஷபத்துலேயோ மகர கும்பத்துலேயோ மகர கும்பத்துலேயோ இப்படி ஆகிட்டா நல்லா இருப்பாங்க, நல்லா சிறப்பாக வாழ்வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள், பகிர்ந்து விடுங்க. வணக்கம் நண்பர்களே.